ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஆவிக்குரிய ருசி. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். சங்கீதம் 34வது அதிகாரம் 8வது வசனம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் பால் மாத்திரமே உணவாக உட்கொண்டு வருவதால் ஒரு வகையில் இனிப்பு சுவை மாத்திரமே அவைகளுக்கு தெரியும். குழந்தைகள் பிறந்து 7 அல்லது 8 வாரங்களுக்கு பின்னர்தான் சுவைகளை உணரும் தன்மை வளர ஆரம்பிக்கும். பின்னர் கண்டதையெல்லாம் வாயில் போட ஆரம்பிக்கும். விரும்பாத சுவையாக இருந்தால் உடனடியாக துப்பிவிடும். ஒரு குழந்தை இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உப்பு ஆகிய 4 சுவைகளை வளர்க்க வேண்டும். இனிப்பை மாத்திரமே ருசித்த பிள்ளைகளுக்கு இந்த மாற்றம் பிடிக்காது. இதனால்தான் குழந்தைகள் சாக்லேட், ஐஸ்கிரீம் போன்றவற்றில் அதிக நாட்டம் கொள்வதின் ரகசியமாகும். காய்கறியின் ருசியையும் அவசியமான மருந்துகளின் ருசியையும் விரும்பாததின் காரணத்தினால் அவைகளை ஒதுக்கி தள்ள ஆரம்பிக்கின்றனர். ஒரு ருசியை பழகவும் விருத்தியாக்கவும் குறைந்தபட்சம் 20 முறை முயற்சி செய்ய வேண்டுமென மருத்துவர்கள் கூறுகின்றனர். இதற்கு பொறுமையும் நேரமும் அவசியம். அந்த புது ருசி பழகின பின்பு அது அவர்களுடைய விருப்பமாக மாறிவிடும். ஆவிக்குரிய காரியங்கள் என்பது உலகத்தில் அதிகமாக விரும்பப்படத்தக்கது அல்ல. உலகம் கொடுக்கும் ஆசாபாசங்கள் அதிக கவர்ச்சியுள்ளவைகளாக இருக்கின்றன. ஒரு மனிதனில் மாம்ச சிந்தையும் ஆவிக்குரிய சிந்தையும் உள்ளன. மாம்சத்தின்படி நடக்கின்றவர்கள் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கின்றார்கள். ஆவியின்படி நடக்கின்றவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. இந்த சிந்தையுள்ளவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். எனவே ஆவிக்குரிய காரியங்களில் ஒரு ருசி நம்மில் விருத்தியாக வேண்டும். முதலாவது ஆவிக்குரிய காரியங்கள் வெறுப்பாகவும் தேவையற்றதாகவும் தோற்றமளிக்கும். அதில் பழக வேண்டும். ஆவிக்குரிய காரியங்கள் நம்மை நித்தியத்திற்கு வழிநடத்தும் என்பதை உணர்ந்து அதில் முயற்சி செய்ய வேண்டும். கர்த்தருடைய கிருபையினால் அதில் முன்னேற்றம் அடையலாம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஆவிக்குரிய காரியங்களின் ருசியில் திருப்தி அடையும் வரை அவைகளின் மேல் ஒரு பசி தாகத்துடன் இருந்தால் கர்த்தர் நல்லவர் என்ற முடிவிற்கு வருவோம். நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.